ஃபெஞ்சல் புயல் வெள்ள பலி 26 ஆக உயர்வு. ஃபெஞ்சல் புயல் கனமழை வெள்ளத்துக்கு பலியானோர் எண்ணிக்கை 26 ஆக அதிகரித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் 12 பேரும், திருவண்ணாமலையில் 10 பேரும் உயிரிழந்துள்ளனர். கடலூர் மாவட்டத்தில் 3 பேரும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒருவரும் பலியாகியுள்ளனர். அதேபோல் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் ஏராளமான ஆடு, மாடுகளும் பலியாகியுள்ளன. ரேஷன் அட்டைதாரருக்கு 10,000 ரூபாய் வழங்குக. ராமதாஸ். ரேஷன் அட்டைதாரருக்கு தலா 10,000 ரூபாய் வழங்க டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மட்டுமின்றி பிற மாவட்டங்களிலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 10,000 ரூபாய் இழப்பீடு வழங்க அவர் கோரியுள்ளார். நெற்பயிர்களுக்கு எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் ஏக்கருக்கு 40,000 ரூபாய் வீதம் இழப்பீடு வழங்கவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். ரேஷன் வாங்க விரல் ரேகை பதிவு கட்டாயமல்ல. விரல் ரேகை பதிவாகவில்லை என்றாலும் ரேஷன் அட்டைதாரர்களை திருப்பி அனுப்பாமல் பொருட்கள் வழங்க உணவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. விரல் ரேகை சரிபார்ப்பில் ஒப்புதல் அளிப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் கார்டு ஸ்கேன் செய்து பொருட்களை வழங்கவும் அறிவுறுத்தியுள்ளது. மழை காரணமாக பல மாவட்டங்களில் தொலைத்தொடர்பு சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் ரேஷன் கடைகளில் விரல் ரேகை சரிபார்ப்பில் தாமதம் ஏற்படுவதாக புகார் எழுந்தது. இந்திரா காந்தியை போல் பாதலை கொல்ல திட்டம். தங்களது மதத்தை அவமதித்தால் அவர்களை கொல்ல வேண்டும் என்பதே சீக்கிய பற்றாளர்களின் எண்ணம். எக்ஸ்-PM இந்திரா படுகொலைக்கும் இதுவே காரணமாக கூறப்பட்டது. அப்படிதான் சுக்பீர் சிங்கை கொலை செய்யும் முயற்சி நடந்துள்ளது. சாட் ஆட்சியில் சீக்கிய மதத்தை அவமதித்தவர்களுக்கு அவர் மன்னிப்பு வழங்கியது தவறு என பாதலுக்கு அகால் தக்த் பொற்கோயிலில் சேவை தண்டனை அளித்தது. அதை நிறைவேற்றும் போது அவரை கொல்லும் முயற்சி நடந்துள்ளது. பத்திரப்பதிவு நாளை கூடுதல் டோக்கன். நாளை சுபமுகூர்த்த தினம் என்பதால் சார்பதிவாளர் அலுவலகங்களில் அதிக பத்திரம் பதிவு செய்யும் வகையில் கூடுதல் டோக்கன் ஒதுக்கீடு செய்ய பத்திரப்பதிவு துறை தலைவர் உத்தரவிட்டுள்ளார். ஒரு சார்பதிவாளர் அலுவலகம் உள்ள இடத்தில் 150, முன்பு 100, 2 சார்பதிவாளர் அலுவலகம் உள்ள இடங்களில் 300 டோக்கன், முன்பு 200 ஒதுக்க உத்தரவிட்டுள்ளார். கூடுதலாக 4 தட்கல் டோக்கன் ஒதுக்கவும் அவர் ஆணையிட்டுள்ளார்.